7 நாள் ஃபைட்டில் என்ன அவர் துவைச்சதோட நான் அவரை துவைச்சி எடுத்துட்டேன். ஐ மீன், அதாவது அந்த அளவுக்கு ஒரு கோஆப்ரேட் பண்ணி ஒரு புது நடிகன்னு எனக்கு சொல்லி கொடுத்து சூப்பர் சூப்பராயனை வச்சு ஏகப்பட்ட ட்ரைனிங் கொடுத்து எடுத்தாலும் கூட கேப்டனுக்கு அப்பப்போ அந்த கையெல்லாம் இறங்கிடும் தொடர்ந்து ஃபைட் பண்ணி பண்ணி. இந்த இடத்துல அதெல்லாம் சொல்லணும். அது மற்ற நடிகர்கள்லாம் இப்போ தான் இந்த கேரவன் கலாச்சாரம், செல்ஃபோன், அப்போல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏவிஎம்சி தியேட்டராக இருக்கட்டும், அதுக்கப்புறம் நடித்த படங்களாக இருக்கட்டும், செட்டை விட்டு வெளியவே போக மாட்டார் மனுஷன். ஃபைட்டர்ஸ் கூட பேசிக்கிட்டே இருப்பார். நல்லா விளையாண்டுக்கிட்டு, விளையாட விட்டுட்டு, கிண்டல் பண்ணிக்கிட்டு, அவர் குடும்ப இது மாதிரி விளையாண்டுக்கிட்டே செட்டை விட்டு அந்த லஞ்சை சாப்பிட போகிறதுக்கு போனது தான். அவருக்கு அந்த பழக்கமே கிடையாது. குடும்ப நண்பர்களாக அந்த ஃபைட்டர்ஸ் கூட எல்லாத்து கூட சேர்ந்து பண்ணவும் தான் அவர் சண்டை காட்சி இது வரைக்கும் அவர் அளவுக்கு யாரும் முன்னுதாரணம் இல்லை. ஒரே ஒரு எம்ஜிஆர், ஒரு சிவாஜி, அடுத்து கேப்டன். அதை அடிக்கிறது.